ஹரி ஓம் மகா காளி. கடந்த அத்தியாயத்தில் ஆந்திர தேசத்திலிருந்து உயிர் பயத்தோடு ஓடி வருகிற ஜனங்களை எப்படியெல்லாம் தெய்வ சக்தி காவந்து செய்தது என்பதை நாம் பார்த்தோம். பனைனார் கூடையும் கோலுமாக வந்து தரிசனம் தந்த அந்த அம்பாள் வழி அனுப்பி வைத்தாலே அந்த நல்ல ஆசீர்வாதத்தோடு இந்த குழுவினர் பயணத்தை தொடர்கிறார்கள். பல தூரம் நடந்து வர்றாங்க. வழியில எதிர்படுவோர் கேட்கிற போது திவ்ய தேசத்துக்கு போகிறோம், தரிசனத்துக்கு போகிறோம், வேண்டுதலுக்காக நடந்து போகிறோம், இப்படி இடத்துக்கு தக்கன யாரை நம்புவது யாரை சந்தேகப்படுவதுன்னு தெரியாததுனால ரொம்ப ஜாக்கிரதையாக ஒரு பதிலை சொல்லி கொண்டு வராங்க. இடையில ஒரு நாம சங்கீர்த்தன ஒரு கோஷ்டி ஆடல் பாடல்களோடு திவ்ய தேச பிரயாணம் மேற்கொள்கிறார்கள். அந்த குழுவோட சேர்ந்ததும் இவங்களுக்கு பரிபூர்ண பாதுகாப்பு கிடைக்கிறது, மன சந்தோஷம் கிடைக்குது. அந்த குழுவோடு ஒரு குழுவாக இவர்களும் அந்த ஆடலும் பாடலுமாக பஜனைகளுமாக பாதி தூரம் நடக்கிறாங்க. அவர்கள் செல்ல வேண்டிய அந்த ஆலயத்திற்கு செல்கிற வரை இவர்களுக்கும் சிறப்பாக இருக்கிறது. அவர்களுடைய பயணம் ஒரு இடத்துல பூர்த்தியாவது. அந்த ஆலயத்தில் இவர்களும் புனித நீராடி ஆலய வழிபாடு செய்து அடுத்தது பயணத்தை தொடர்றாங்க. இப்படியாக அவர்களுடைய பயணத்தில் 7 மலை ஏறி இறங்கி திருப்பதி பகவானை வழிபாடு செய்கிறாங்க. எல்லாரும் தங்கள் கஷ்டத்தை சொல்லி அழுவுறாங்க. இப்படி எங்களை இருந்ததெல்லாம் இழக்க வச்சு கையேந்தி சாப்பிடும்படி கால்நடையாக நடக்க விட்டுட்டியே, எங்களுக்கான என்ன கதி, நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாமல் இருக்கிறோமே, இந்த நிலையிலையும் நீதான் கதின்னு நாங்கள் உன்னை நம்பிதானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், உன்னை சரணாகதியாகத்தானே நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட அழுது புலம்பி தெய்வத்துக்கிட்ட ஆறுதல் கேட்குறாங்க. அங்கேயே சில நாட்கள் எல்லாரும் தங்குறாங்க. அதன் பிறகு அங்கிருந்து தெற்கு நோக்கிய பயணம் தொடருது. இப்போ கொஞ்சம் பயம் குறையுது. நம்ம எல்லையிலேருந்து ரொம்ப தூரம் வந்துட்டோம், இனி நமக்கு எதிரியோட தேடுதல் இல்லை நம்ம இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைச்சதா, இனி நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்கக்கூடிய காலத்துக்கு வர்றோம் அப்படின்னு ஒரு உணர்வு வருது. உடன் வந்தவர்களில் 3 குழந்தைகள், 2 முதியவர்கள் இந்த பயணத்தில் இடையிலேயே இறந்து போயிட்டாங்க.
இந்த நெடுங்காலமாக நடந்து வந்து கொண்டிருக்கிற இவர்களுடைய உடல்லையும் பலவிதமான அசௌகரியங்கள் ஏற்படுது. காலெல்லாம் கொப்பளமாக பொத்து கொட்டுது. பலருக்கு பலவிதமான உடல் உபாதைகள். நடந்து நடந்து இளைச்சி போயிருக்கிறாங்க. எண்ணிய இடத்துல எண்ணிய மாதிரி ஆகாரங்கள் கிடைக்கிறது இல்லை. சில நேரங்களில் இரு வேளை சாப்பிட்றது ஒரு வேளை சாப்பிட்றதுமான சூழல்கள் எல்லாம் இருக்குது. இப்போ ஓரளவுக்கு எதிரி பயம் குறைந்த பிறகு கூட வந்தவர்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள், மோதல்கள், சச்சரவுகள், சண்டைகள்லாம் கூட வர ஆரம்பிக்குது. நீங்கள் அப்பயே அந்த முடிவு எடுத்திருக்கலாம், இந்த முடிவு எடுத்திருக்கலாம், அப்படி போயிருக்கலாம், அப்படி போயிருக்கலாம், உங்களால் நாங்களும் சேர்ந்து இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியான அதிருப்தி வார்த்தைகள்லாம் வருது. இப்படி கூட்டமாக வந்தவர்களில் ஒத்துமையாக இருந்தவர்கள் ஒரு இடத்துல ஒரு குடும்பம் சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு போகுது. இனிமேல் நாங்கள் எங்கள் வழியை பார்த்துக்குறோம், உங்கள் போக்கில் நாங்கள் நடக்கணும்னு அவசியம் இல்லை, எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு குடும்பம் வந்து கோபித்து கொண்டு பிரியுது. எல்லாரும் சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல எங்களுக்கு தெரியும் அப்படின்னு. அந்த திருப்பதிக்கு பிறகு பயணத்தை தொடர்கிற போது இனிமே பாஷை மாறுது, சூழ்நிலைகள் மாறுது, எல்லாம் மாறுது. அப்படி மாறுகிற இடத்துல ஒரு குடும்பம் விலகுது. மற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு புது அனுபவமாக எல்லாவற்றையும் பார்க்குறாங்க. இதுகாரும் வாழ்நாளில் பார்த்திராத சில காட்சிகள், சில செடிகொடிகள், பூக்கள் இதெல்லாம் பார்க்குறாங்க. பசுக்கள் கூட அந்த மண் மாறுகிற இடத்துல வேற வடிவமாக இருக்குது, வேற லட்சணமாக இருக்குது. மனிதர்கள் வேற வடிவமாக இருக்கிறான், வேற பாஷை பேசுகிறான். இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு புது அனுபவங்களை தருது. இந்த பயணம் இப்படியாக தொடர்ந்து கொண்டே இருக்கு. ஒரு சத்திரத்தில் பெரும் கூட்டம் தங்கி இருக்கு. வழிப்போக்கர்கள், இதுபோல இடம்பெயர்ந்து வரக்கூடியவர்கள், தூரதேசமாக வந்து கொண்டிருப்பவர்கள், திவ்ய தேசங்களுக்கு வேண்டுதலாக பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவர்கள், காசிக்கு போகக்கூடியவர்கள், இப்படி போவோர் ஒருவருக்காக அங்கங்கே அன்னச்சத்திரங்கள் உண்டு. அத்தகைய ஒரு சத்திரம், ரொம்ப விசாலமான சத்திரம். அங்கே பெரும் கூட்டம் தங்கியிருக்கு. இரவு நேரம் இவங்களுக்கு இடம் இல்லை. பக்கத்தில் அந்த சத்திரத்தை ஒட்டி ஒரு தோப்பு இருக்குது. அந்த தோப்பில் அன்றைய இரவு தங்குறாங்க.
மறுநாள் விடுகிறது. நேற்றைய தினம் அந்த சத்திரத்தில் தங்கியிருந்த ஒரு பெருங்கூட்டம் அடுத்த நாள் அவங்க பயணத்தை தொடங்குறாங்க. அப்படி தொடங்குகிற அந்த கூட்டத்தில் ஒரு அம்மா ரொம்ப லட்சணமாக இருக்காங்க. பார்ப்பதற்கே ஒரு அம்பாளை நினைவுபடுத்துவது போல ஒரு தெய்வீக கலையோடு இருக்கிறாங்க. முக நிறைய மஞ்சள் பூசி ஒரு பெரிய பொட்டு வைத்து அவங்களுடைய தலையில மஞ்சள் துணியால் கட்டப்பட்டிருக்கிற ஒரு பனைநார் பெட்டி ஒன்று இருக்கு. இவங்க வந்திருக்கிற இவங்க கையிலையும் அப்படி ஒரு பெட்டி இருக்கிறதுனால ஆச்சரியத்தில் ரெண்டு குழுவும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கிறாங்க. ஒரு நிமிஷம் நிற்கிறாங்க. அப்போ சின்னாதேவியோட பாட்டியம்மா அந்த அம்மையாரை பார்த்து, நீங்கள்லாம் எங்கேருந்து வரீங்க, இந்த பெட்டி என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பெட்டியை வைத்திருக்கிற அந்த அம்மா ஒரு நிமிஷம் தயங்குறாங்க, யோசிக்கிறாங்க. இவங்களை நம்பலாமா, இல்லை நம்மளுடைய எதிரிக்கு வேண்டியவங்களா இருப்பாங்களா, இப்படி பல யோசனை. யாரை நம்புறது, எதை சொல்றது, எதை மறைக்கிறது, இப்படி பல்வேறு சிந்தனை வயப்பட்டு தடுமாறி நம்மள மாதிரி நல்ல ஜனங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு தோணுது. இந்த இடத்துல இந்த கேள்வியை கேட்குறாங்களே, காலத்தால் மறக்கணும்னு நினைக்கிற விஷயத்த மறுபடி நினைவுபடுத்துகிறாங்களே அப்படின்னு ஒரு ஆற்றாமையும் வருது. இருந்தாலும் மறக்க முடியாத ஒன்றை மறுபடி மறுபடி சொன்னாதானே ஆறுதல் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணமும் வருது. அந்த அம்மா ஒரு நிமிஷம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு சற்றே நிதானித்து அமர்ந்து அவங்க கதையை சொல்கிறாங்க. அந்த அம்மா சென்னாதேவியோட பாட்டிக்கிட்ட தங்களுக்கு நேர்ந்த துயரத்தை சொல்ல ஆரம்பித்தாங்க. எனக்கு ஒரே பெண்ணுமா, அவ பேரு துளசி. அவ ஒரு பெரும் தேவதை. அவளுக்கு சின்ன வயசிலிருந்தே நீளமான கூந்தல் வளர்ந்தது. கொடுக்காப்புளி காய் தெரியும்ல, அது எப்படி சுருண்டு சுருண்டு இருக்கும். அந்த கொடுக்காப்புளி பிஞ்சிக்காய் போல அவள் கூந்தல் முழுதும் சுருள் சுருளா தொங்கும். அப்படி வளரும். ஒரு அருவியில நீர்வீழ்ச்சி விழுவது போல அவளுடைய கூந்தல் அப்படி நீண்டு புரண்டு பரவும். அவளுக்கு நடந்து போனா தரைய கூட்டம். அதனால கணுக்கால் அளவுக்கு வந்ததும் வெட்டி விடுவோம். அவ வருத்தப்படுவா, கோபித்து கொள்ளுவா. அவளை குளிக்க வைக்கணும்னா குடும்பமே பாடுபடணும். அவளை ஒரு பனைநார் கட்டில் அமர வைத்து அந்த கட்டில் நீளத்துக்கு அவளுடைய கூந்தலை எடுத்து பரப்பி வைத்து தேங்காய் நெய்யை எடுத்து பதமாக தேய்த்து விட்டு சீயக்காயை கொதிக்க வைத்து அந்த நீரை தனியே வடித்து எடுத்து அந்த வடிகட்டின சீயக்காய் நீரை வைத்து தலைக்கு தேய்த்து கைவிரல் தாங்கும் அளவுக்கு பதமான சுடுநீர்ல தலை அலசி, அதன் பிறகு நறுமணம் தரும் சாம்பிராணி புகை போட்டு அந்த கூந்தலை நாங்கள் பாதுகாத்தோம். அவ குளித்து முடித்த பிறகு மற்றொரு கட்டில் அதே போல அமர வைத்து அந்த கூந்தலை காற்றில் காய வைப்போம். இப்படி ஒரு நீண்ட கூந்தல் யாருக்கும் இல்லாத ஒரு பெரும் பாக்கியம் நம்ம மகளுக்கு. பெண்ணுக்கு கூந்தல் ஒரு அழகு, ஆனால் அந்த அழகே பல மடங்காக வளர்ந்து இருக்கு நம்ம வீட்டில். அதனால ஏணி நாற்காலி செய்யணும்னு அவங்க அப்பா சொல்லுவார். நீண்ட கூந்தல் இருக்கிற பெண்களை அந்த கூந்தலை காய வைப்பதற்கு ஏணிப்படி மாதிரி படி வச்ச ஒரு நாற்காலியில் ஏறி ஒய்யாரமாக உட்காருவாங்க. அந்த கூந்தல் கீழே வரைக்கும் பிரண்டு கிடக்கும். அப்படி ஒரு பெருமை பேசுவோம். அவளுடைய கூந்தலையும் அவளுடைய நடையழகையும் பார்ப்பதற்கு அக்கம் பக்கத்து பெண்களெல்லாம் அவளோடு பழகுவாங்க, பேசுவாங்க. அக்கம் பக்கத்து ஊரெல்லாம் ஒரே பேராக இருக்கும். அப்படி ஆனந்தம் குடிகொண்டிருந்தது எங்க வீடு. ஒரு நாள் வழக்கம் போல துளசி குளித்து விட்டு மற்றொரு கட்டிலில் அமர்ந்து தனது கூந்தலை சிக்கெடுத்து கொண்டிருந்தால், நாங்கள் குளித்து கொண்டிருந்தோம். அப்போ வாசல்ல கொல்ல பக்கம் இருந்த நாய்களினுடைய ஓசை திடீர்னு ஏற்படுது. பயங்கரமா அந்நியர்களை கண்டால் குலைக்குமே, ஆபத்து என்று எச்சரிக்குமே, அப்படி ஒரு ஓசையோடு நாய்கள் ஓயாமல் குரைக்கிறது. அடுத்த நிமிடம் தட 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 தடன்னு ஒரே சத்தம். 7-8 குதிரைகள்ல துலுக்க ராஜாவுடைய வீரர்கள் வந்து நிற்கிறார்கள். வந்த வேகத்துக்கு அவதாண்டா அவளை தூக்கு அப்படிங்கிறா. அரைங்குறையுமா குளித்து கொண்டிருந்த நாங்க என்னன்னு புரியாம முதல்ல வீட்டுக்குள்ள ஓடணும்னு வீட்டுக்குள்ள ஓடுறோம். அப்புறம்தான் புரியுது, கொல்ல பக்கம் உட்கார்ந்து இருக்கிற துளசி மாட்டிக்கிட்டாலேன்னு. தனது கூந்தலை காய வைத்து கொண்டிருந்த துளசி இந்த பதற்றத்தில் எழுந்து 2 அடி வைக்கிறதுக்குள்ள அந்த கூட்டத்தில் வந்த ஒரு சண்டால துளசியோடைய கூந்தலை இருக்க பிடிச்சி தூக்கிட்டான். தடுமாறி பூமியில விழுந்தா பாருங்க. நம்ம மண்ணுல வாழ்ந்த பத்தினி தெய்வங்களுடைய பெயர்களை அங்காரமா கூவுறா. அந்த தெய்வங்களை ஓங்கி உச்சரித்து கூப்பிட்டா பாருங்க. ஐயோ ஏதோ ஆபத்துல இருக்காளேன்னு உள்ள ஓடுன நாங்க திரும்ப வந்து அவ கூப்பிட்டு அந்த தெய்வத்தின் பெயர்களை மறுபடியும் நாங்களும் கூப்பிடுறோம். கண்ணு வைக்கிற நேரத்துக்குள்ள ஒரு அதிசயம் நடக்குது.
சட்டுன்னு பூமி திறந்தது, துளசியை உள்வாங்கினது. அதே நிமிஷம் டப்புன்னு மூடிட்டு அந்த சண்டாளன் துளசியினுடைய கூந்தலை கையில பிடித்திருந்தானே, அந்த கூந்தல் மட்டும் கையில நிக்குது. துளசி பூமிக்குள்ள போயிட்டான். இதை பார்த்த அந்த வீரர்கள் அத்தனை பேரும் நடுநடுங்கி போயிட்டானுங்க. உடனே அந்த இடத்தை விட்டு ஓடிட்டானுங்க. கையில பிடிச்சிருந்த அந்த கூந்தலை உதறிட்டு அவனும் ஓடிட்டான். பெருந்திகிலோடு ஓடி வந்து பார்க்கிறோம், அந்த பூமி விழுங்கிய இடத்துல ஒரு சிறு கோடு பள்ளம் போல இருந்தது. எல்லாரும் தரையில் விழுந்து துளசி துளசி துளசின்னு ஓயாம கூப்பிடுறோம். தரையை அடித்து திறந்து திறக்காதா என தட்டி பார்க்கிறோம். தவித்து கூப்பிடுறோம். நீண்ட நேரம் ஆனது. எங்க வருவா? அதான் அந்த பூமாதேவி அழைச்சிட்டு போயிட்டாளே. அந்த முரட்டு துளுக்கன் முடியை இழுத்து வைத்து உதறிவிட்டு போனானே, அந்த கூந்தலை இந்த பெட்டியில் எடுத்து வச்சு அவளை விழுங்கிய அந்த பூமாதேவி என்னுடைய பிடிமண்ணோ எடுத்து இந்த பெட்டியில வச்சு அன்னைக்கு தலை சுமையா அந்த பெட்டியை தூக்கணுமே, அன்னையிலேருந்து பல நாட்களாக தரையில வைக்காம ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தலையில தூக்கிக்கிட்டு வெகு தூரம் நடந்து வந்துகிட்டு இருக்கிறோம். எங்க எங்களுக்குன்னு ஒரு இடம் அமையப்போதோ, எங்க எங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு கிடைக்க போதோ, அந்த இடத்துல அந்த துளசிக்கு ஒரு கோயில் கட்டணும். இந்த கூந்தலுடைய இந்த பெட்டியை வைத்து கர்ப்பகிரகத்தில் வழிபடணும். அவ்வளவுதான் எங்க நோக்கம் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. சொல்லி தன்னுடைய முந்தானையால் வந்த கண்ணீரை துடைத்து சென்னாதேவியினுடைய பாட்டியிடம் ஆறுதல் கேட்கிறாங்க. சென்னாதேவியோட பாட்டியும் அந்த அம்மாவுடைய துயரத்தை கேட்டு தோளில் கை போட்டு சேர்ந்து ஒரு வழியாக ஒப்பாரி வைத்து அழுது ரெண்டு பேரும் ஆறுதல் படுத்தி கொண்டு அந்த இடத்திலிருந்து புறப்படுகிறார்கள். இந்த நிகழ்வுகளை இப்போது நினைவோடு சொல்லி கொண்டிருக்கிற மங்கத்தாயார் அம்மா கோவிந்தப்ப நாயக்கர்கிட்ட சொல்றாங்க, நம்ம எப்படி பனைனார் பெட்டியும் கோலும் நமக்கு தெய்வம் கொடுத்ததோ அதை கொண்டாந்து நம்ம கோயில் கட்டி இப்போ வச்சிருக்கிறோமே, பெட்டி அம்மன்னு இப்போ கும்பிடுறோம் இல்லையா, அது மாதிரி இங்கேருந்து பல மைல் தொலைவில் அவங்க ஊர் இருக்குது. அங்கே இந்த கூந்தலை வச்சு அவங்க கும்பிடுறாங்கப்பா. அந்த கூந்தலை கொண்டு வந்த பெட்டியை அவங்க வச்சு கும்பிடுறாங்க, கோயில் கட்டி இருக்கிறாங்க.
அப்படின்னு மங்கத்தாயாரம்மா அதன் பிறகான நிகழ்ச்சியும் சேர்த்து சொல்றாங்க. துளசியோட கதையை கேட்ட சின்னாதேவியோட பாட்டியம்மா அன்றைய நாள் முழுதும் ஆகாரம் எதுவும் எடுத்துக்கொள்ளாம விரதம் இருந்துட்டாங்க. கேட்ட துயரத்தில் ஒருவா சாப்பிட முடியல. அந்த பொண்ணை நினைச்சு, அந்த தெய்வத்தை நினைச்சு நான் விரதம் ஆயிட்டேன் அப்படின்னு இரவு தான் ஆகாரம் பண்றாங்க. நீண்ட பயணம் மேலும் தொடருது. இடையில சில நிகழ்வுகள் நடைபெறுது. இறுதியாக தமிழகத்தில் இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டம்னு அழைக்கப்படுகிற அந்த பகுதி இருக்க, அங்கே இருக்கிற ஒரு கரிசல் பூமிக்கு வந்து முடிவாக தங்குறாங்க. அந்த இடம் அவர்களுடைய பயணத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிது. எப்படி வைக்கிது? ரொம்ப ஒரு கரடுமுரடான ஒரு பயணம், கரடுமுரடான ஒரு பூமி, பெரிய மரம் உயரத்துக்கு கள்ளிகள் வளர்ந்திருக்கிற ஒரு பெரும் கள்ளிக்காடு, கடும் வெயில், குறுங்காடுகள் இருக்கு. அப்படி வந்து கொண்டிருக்கிற அவர்களுக்கு ஒரு குளுமை தர்றது மாதிரி ஒரு பள்ளம், அதுல ஒரு நன்னீர் தேங்கி இருக்கு. ஒரு ஆழம் குறைவான குட்டையில சமீபத்தில் பெய்ந்த ஒரு மழை அங்கு அந்த நீரை தக்க வச்சிருக்கு. அந்த குட்டைக்கு அருகில் ஒரு பெரிய வேப்ப மரம், வயதான வேப்ப மரம் இருக்கு. அந்த மரத்தினுடைய நிழல்னால அந்த தண்ணீர் அங்கு காக்கப்பட்டிருக்கு. ஆய்ந்து ஓய்ந்து களைத்து வந்த அவர்கள் அந்த தண்ணீரை கண்டுதான் அந்த இடத்துல அமர்றாங்க. அந்த வயதான வேப்ப மரத்தடியில போய் உட்கார்றாங்க. களைப்பு தீர அந்த தண்ணீரை எடுத்து அருந்தி விட்டு பார்க்கிறாங்க. அந்த குட்டையினுடைய இன்னொரு கரையில ஏராளமான கண்களோடு கூடிய ஒரு பெரிய பாம்பு புற்று இருக்கு. ரெண்டாள் உயரம் வளர்ந்து இருக்கிற ஒரு பெரும் பாம்பு புற்று, ஏராள பொந்துகள் இதுல இருக்கு. அந்த புற்றை பார்ப்பதே பெரும் வியப்பா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு ஒரு பெரிய உயரமான பாம்பு புற்றா? அந்த புற்றே ஒரு தெய்வீகத்தை தருது, ஒரு ஈர்ப்பை கொடுக்குது, அச்சத்தை கொடுக்குது. பயபக்தியா போய் அந்த பாம்பு புற்றை 3 முறை சுத்தி வராங்க. தலையில இந்த பனைநார் பெட்டியும் கோலும் இருக்கு. அப்படி சுத்தி வந்த அந்த பாட்டி தன்னை அறியாமல் அந்த பாம்பு புத்துக்கு கீழே அந்த பெட்டியை இறக்கி வைக்கிறாங்க. இறக்கி வச்சுட்டு அந்த பாம்பு புத்து அந்த மண்ணு, அந்த அடிமண்ணை எடுத்து நெத்தியில பூசுறாங்க. சிறு துளி வாயில இட்டு கொள்றாங்க. பாட்டியை பார்த்து வந்தவர்கள் எல்லாரும் அதே போல அந்த புத்தை வணங்கிட்டு அந்த மண்ணை எடுத்து நெற்றியில பூசி வாயில இட்டுக்கிறாங்க. அந்த நேரம் சட்டுன்னு பாட்டி நாகம் போல அப்படின்னு அவளுக்கு தெய்வம் வருகிறது. என் மக்களே, எங்கோ ஒரு தேசத்தில் பிறந்து எங்கோ ஒரு தேசத்தில் வந்து வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டதேன்னு மனம் கலங்காதீங்கப்பா. இந்த பூமி முழுதும் ஒரு தாய்க்கு தான் சொந்தம். அவளுடைய கரத்தில் இருக்கிற ஒரு விரல்ல இருந்து இன்னொரு விரலுக்கு நீங்க இடம் மாறி இருக்கிறீங்க, அவ்வளவுதான். உங்களோடு நான் என்றென்றும் உடனிருந்து உங்களை பாதுகாப்பேன், நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு பாட்டி மீது வந்த தெய்வம் பேசத் தொடங்குது. பாட்டி மீது தெய்வம் வந்து வாக்கு கொடுத்ததும் சூழ்ந்திருந்தவர்கள் அது போதும் தாயி, அது போதும் தாயி அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு ஓங்காரமாக குரல் கொடுக்கிறார்கள். உடனே தெய்வம் தெற்கு திசையை நோக்கி கைகாட்டி இந்த உடங்காட்டை திருத்தி உங்களுக்கு வந்து சேர இருக்கிற ஆடு மாடுகளுக்கான மேய்ச்சல் நிலமா வச்சிங்கப்பா, அப்படியே செய்கிறோம் அப்படின்னு எல்லாரும் பணியிறாங்க. கிழக்கு திசையை காட்டி இந்த கள்ளிக்காட்டை அழிச்சு உங்களுக்கான நிலப்புலங்களை உருவாக்குறதுக்கு, வீடு மனையை உருவாக்குறதுக்கு வச்சிங்கப்பா. இந்த இடத்துல, அதாவது அந்த பாம்பு புற்று இருக்க, அங்கு நின்று தானே அந்த தெய்வம் வாக்கு கொடுக்குது. இந்த இடத்துல எனக்கு கோயில் கட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லு. அப்படியே செய்கிறோம். எல்லாரும் ஒருமித்து வாக்க ஏற்றுக்கிட்டு தெய்வத்து முன்பாக பணியிறாங்க. தெய்வம் வந்து பேசிய அந்த நிலை முடிவுக்கு வருது. பாட்டி மயக்கமுற்று சாய்ந்து விடுகிறார். சின்னாதேவியினுடைய தந்தையார் மடியில் சாய்ந்தவாறு கண்ணயர்ந்து விட்டாள். அப்படியே சில மணி நேரம் தூங்குகிறாள். அதன் பிறகு கண் விழித்த பாட்டியிடம் மற்றவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி தெய்வம் வந்தது, இந்த இடத்தை முடிவு பண்ணியிருக்கு, என்னென்னது செய்யணும்னு சொல்லியிருக்கு, நாம் இங்கே இருந்து நம்ம வாழ்க்கையை புதிதாக தொடங்க போகிறோம் அப்படின்னு எல்லாரும் ஒருமித்ததா சொல்றாங்க. அதை கேட்டதும் பாட்டி ஓன்னு அழுவுறா. அவளுக்கு ஒரு பெரும் துயரம் நினைவுக்கு வருது. இந்த பயணமே ஒரு பேரழகி தன்னுடைய பேத்தி சென்னாதேவியினால் ஏற்பட்டது. இன்றைக்கு ஒரு இடத்துல வந்து இந்த பயணம் ஒரு முற்று பெற்றிருக்கு. இந்த இடத்துக்கு பரிபூர்ண பாதுகாப்பு இருக்கு.
யாரை காப்பாற்றணும்னு நினைச்சு இந்த பயணம் தொடங்கணுமோ அந்த பேரழகிய அந்த புனிதவதிய வர வழியில நாம விட்டுட்டோமே, நாம இழந்துட்டோமே அப்படின்னு எண்ணி பாட்டி தேம்புறாங்க. ஆமா, அவர்களுடைய பயணத்தின் வழியில சின்னாதேவிக்கு மரணம் தழுவி விட்டது. அவளுக்கு எப்படி மரணம் வந்தது, என்ன நடந்தது, அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். ஹரி ஓம் மகா காளி.